ஆக்ஷன் கிங் அர்ஜுனுடைய மகளான aishwarya arjun கடந்த வருடம் thambi Ramaiah அவர்களுடைய மகனான உமாபதி ராமையா அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த திருமணம் கூட அர்ஜுனுடைய சொந்த கோவில்ல விமர்சையா நடந்திருந்துச்சு. இந்த நிலையில அர்ஜுனுடைய இரண்டாவது மகளான அஞ்சனா சார்ஜாவுக்குமே திருமணம் நடக்க போறதா செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இதை தொடர்ந்து அஞ்சனாவுடைய வெட்டிங் ப்ரப்போசல் போட்டோஸ் தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அஞ்சனா சார்ஜா அவங்களுடைய ஃபேஷன் டிகிரிஸ நியூயார்க்ல முடிச்சதா சொல்லப்படுது. அப்படி படிக்கும் பொழுதுதான் அவங்க கூட படிச்சுட்டு இருந்த ஃப்ரெண்டையே காதலிச்சிருக்காங்க. அஞ்சனாவுடைய பாய் ஃப்ரெண்ட் இசையா ஐஸ்வர்யாவுடைய திருமணத்துல கூட கலந்துட்டு இருந்திருப்பாரு. அதை நம்ம எல்லாருமே நோட் பண்ணிருப்போம். அப்ப எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா, இந்த ஃபாரினர் யாருன்னு கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அஞ்சனாவுக்கும் அவருக்கும் இத்தாலியில வெட்டிங் ப்ரப்போசல் நடந்திருக்கு. அந்த கியூட்டான போட்டோஸை தான் இப்போ அஞ்சனா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் நெப்போட்டிசம் ரொம்பவே அதிகமா இருக்குன்னு எப்பவுமே மக்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா ஸ்டார் கிட்ஸ் தான் பாலிவுட்டையே ஆண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே போலதான் சோனாக்ஷி சின்ஹாவும் பாலிவுட்ல ஸ்டார் கிட்டா அறிமுகமானவங்க. இவங்க தமிழ்ல லிங்கா திரைப்படத்துல ரஜினி கூட நடிச்சிருப்பாங்க. இவங்க ஜாகிர் என்பவரை ஏழு வருஷமா காதலிச்சுட்டு வந்த நிலையில கடந்த வருடம் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதையடுத்து ஜாகிருக்கும் சோனாக்ஷி சின்ஹா அவர்களுக்கும் நிறைய ஹேட்ரேட் பாலிவுட்ல இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ரீசெண்டா ஒருத்தர் சோனாக்ஷி சின்ஹாவுடைய போஸ்டுக்கு சீக்கிரமா உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆக போகுதுன்னு கமெண்ட் பண்ணிருந்தாரு. இந்த கமெண்ட்டுக்கு சோனாக்ஷி சின்ஹா என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல உங்க அம்மா அப்பாவுடைய டிவோர்ஸ் சத்தியமா நடக்கும், அதன் பிறகுதான் எங்களுக்குன்னு சொல்லிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.